மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். AndrorVaakku என்ற இந்த சிந்தனை தொடரிலே இன்று உங்களுக்கு முன்னால் ஒரு சிறிய சிந்தனையை படைக்க விரும்புகிறேன். நம்முடைய வாழ்விலே எல்லாருமே நல்லவர்களாக இருக்க விரும்புகிறோம். ஆனால் பல நேரங்களிலே அத்தகைய ஒரு நல்லவராக நம்மால் வாழ முடியாமற் போகிறது. அலெக்சாண்டர் செசில் என்ற ஒரு அறிஞர் இப்படி சொல்லுகிறார்: Do no sinful action, speak no angry word. You belong to Jesus, a child of the Lord. அதாவது, பாவச் செயல் எதுவும் செய்யாதே, கோபமான சொல்லை சொல்லாதே, நீ இயேசுவுக்கு உரியவன், நீ ஆண்டவரின் பிள்ளை. உலகத்தில் இருக்கின்ற எல்லா மதங்களுமே கடவுள் நம் தந்தை, நாம் அவருடைய பிள்ளைகள் என்ற உண்மையை வலியுறுத்துகின்றன. மனிதர் ஒவ்வொருவரும் கடவுளின் பிள்ளையாக வாழ வேண்டுமென்றால் அந்த கடவுளின் இயல்புக்கு ஏற்ற செயல்களை செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. அந்த நிலையிலே அலெக்சாண்டர் செசில் நாம் கடவுளின் பிள்ளைகளாக, இயேசுவுக்கு உகந்தவர்களாக நாம் வாழ இரண்டு காரியங்களை தவிர்க்கும்படி நமக்கு சொல்லுகின்றார். பாவச் செயல் எதுவும் செய்யாதே, கோபமான சொல்லை சொல்லாதே. நண்பர்களே, யாருமே விரும்பி பாவச் செயல்களை செய்வதில்லை பொதுவாக. ஆனால் சூழ்நிலை காரணமாக அல்லது நம் சுயநிலையை நாம் மறந்த நேரங்களில் பிறருடைய கட்டாயத்தினாலே ஏதோ ஒரு காரணத்தினாலே நாம் பாவச் செயல்களை, அதாவது தவறான செயல்களை நம்முடைய வாழ்விலே செய்கின்றோம். அப்படி நாம் செய்யும் போதெல்லாம் கடவுள் நம் தந்தை, நான் அவரது பிள்ளை என்ற அந்த நிலையை நாம் இழந்து விடுகின்றோம். எனவே இவர் சொல்லுகிறார், பாவச் செயல் எதுவும் செய்யாதே. இரண்டாவது, கோபமான சொல்லை சொல்லாதே. நண்பர்களே, கோபம் என்பது தன்னிலே தவறான ஒன்று அல்ல. ஏனென்றால் மனிதனுக்கு இருக்கின்ற எல்லா உணர்ச்சிகளைப் போல கோபம் என்பதும் ஒரு உணர்ச்சி. ஆனால் அந்த கோபம் என்ற அந்த உணர்வை நாம் பயன்படுத்தி கொண்டு அடுத்தவர்களை தவறாக பேசுவதும் அடுத்தவர்களுக்கு எதிராக பல செயல்களை செய்வதும் நாம் செய்கின்ற செயல்கள், அவற்றுக்கு நாம் தான் பொறுப்பு. இயேசுவுக்கு உரியவர்களாகவும் கடவுளின் பிள்ளைகளாகவும் வாழ நாம் முயற்சி எடுப்போமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.